ஸோ கைஸ் வணக்கம். கரூர் துயர சம்பவம், 41 பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த 41 பேர் இறந்ததை வச்சு எப்படி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோடு தான் வந்து சில கட்சிகள் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து முக்கியமான கட்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா திமுக. ஸோ அதற்கு அடுத்து அதுக்கு முட்டு கொடுக்குற கட்சி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாம் தமிழர் கட்சி தான். ஸோ கிட்டத்தட்ட அப்படி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்கும்போது ஸோ எடப்பாடி அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ கரூரில் 41 பேர் இறந்தப்ப யாருக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ வர்ற பிரச்சனையை வச்சு எப்படி நம்ம கமிஷன் வாங்குறது. ஸோ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, சித்தப்பா வந்து அந்த அளவுக்கு வந்து சுட சொல்லி ஆர்டர்லாம் கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அதை வந்து நான் நம்புகிற மாரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு தட்டை கழிச்சிட்டு போயிட்டார். புரியுதுங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த பிரச்சனையை வந்து அவர் பெருசாக பேசவே இல்லை. ஏன் பேசலை அப்படின்னா காசு வாங்கிட்டார். ஸோ அதே போல் தான் இங்கே கரூரில் வந்து கிட்டத்தட்ட 41 பேர் இறந்துருக்காங்க. ஸோ மொதல் நாள் வந்து ஒரு பேச்சு பேசுகிறாரு. என்ன பேச்சு பேசுகிறாரு? ஸோ அவர் வந்து விஜய் அவர்கள் வந்து யாரையும் வந்து கொல்லணும்னு நினச்சிருக்க மாட்டார். ஸோ இது வந்து ஒரு தற்செயலாக நடந்த ஒரு விபத்து அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. மக்காநாள் என்ன பண்ணுறாரு, அவர் விஜய் தான் காரணம், அவர் தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ என்ன ரீசன், அந்த நைட்டுக்குள்ளே வந்து பொட்டி வாங்கிட்டார். புரியுதா? ஸோ இதுதான். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கிறது அப்படிங்கிற வேலையை தான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இது போல் எச்ச அரசியல் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் பிடுங்கி கிடையாது அப்படிங்கிறத நம்ம அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஸோ ஓகே. ஸோ இந்த 41 பேர் இறந்துட்டாங்க. ஸோ இந்த 41 பேருக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏதாவது ஒரு பைசா காசு கொடுத்துருப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதே போல் விஜயலட்சுமி அவர்களுக்கு மாதம் மாதம் 50,000 காசு கொடுத்த ஒரு கட்சி தலைவன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீமான். நான் என்ன கேட்குறேன், விஜயலட்சுமி என்ன வந்து பெரிய சுதந்திரப்பட்ட போராட்ட தியாகியா, இல்லை தமிழ் மொழிக்காக போராடி இருக்கா, இல்லை தமிழ் மக்களுக்காக ஏதாவது கஷ்டப்பட்டிருக்கா சொல்லுங்கள். அதுக்கு மட்டும் 50,000 காசு மாதம் மாதம் கொடுத்த நீங்கள் வந்து இங்கே 41 பேர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு 10 பைசா காசு கொடுக்க வக்கு இல்லை. ஆனால் அந்த 41 பேரை வச்சு அரசியல் பண்ணி அதுலேருந்து காசு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான அரசியல்வாதியாக இருப்பீங்க. ஸோ தமிழ்நாட்டில் புறந்தள்ள வேண்டிய அரசியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி அரசியல் தான். ஸோ நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவனை வந்து எல்லா இடத்துலையுமே காசு பறிக்கிற இடத்துல தான் இருப்பானுங்களே தவிர மக்களுக்கு நல்லது வேணும் அப்படின்னா வாய்க்கிலே பேசுவாங்க. ஆனால் அது பேசுகிறதெல்லாம் செயல்படுத்தணும்னா என்ன பண்ணணும், வெற்றி பெறணும். ஸோ வெற்றி பெறத்துக்கு இவங்க என்றைக்குமே ட்ரை பண்ண மாட்டாங்க, கமிஷன் வாங்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி.